الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் கிருபையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார் மீதும் அவர்களை பின்பற்றிய தோழர்கள் தோழியர்கள் இங்கு கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் பல வழிகளிலே நன்மைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நன்மையின் நோக்கம் என்ன என்பதை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த நன்மையின் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே கூலியை எதிர்பார்க்கின்றோமா, அல்லது நம்மளுடைய குடும்பத்தார், சொந்த பந்தங்கள், நட்பு வட்டாரங்கள், மக்களுக்கு மத்தியிலே பேருக்காகவும் புகழுக்காகவும் இந்த நன்மைகளை எதிர்பார்த்து நன்மையினுடைய பிற்பலனை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோமா என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம் என்னவென்று சொன்னால், இன்னைக்கு பெரும்பான்மையான மக்கள் செய்யக்கூடிய நன்மைகளை வீணடித்து கொண்டிருக்கின்றோம். சொற்ப நேரங்களிலே, சில நேரங்களிலே. அப்ப அதற்கு வெகுமதியை நாம் எப்படி எதிர்பார்க்க வேண்டும்? அல்லாஹ்விடத்திலே நாம் கூலியை எதிர்பார்க்க வேண்டும். மாறாக நாம் செய்யக்கூடிய இந்த காரியத்தின் மூலமாக என்னுடைய சொந்த பந்தங்களுக்கு மத்தியிலே நான் ஒரு நல்ல பேர் எடுக்க வேண்டும், என்னுடைய நட்பு வட்டாரங்களுக்கு மத்தியிலே ஒரு நல்ல பேர் கிடைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே சில நேரங்களிலே சில நன்மையான காரியத்தை செய்து விடுகின்றோம். இதற்கு பிரதிபலனாக அல்லாஹ்விடத்தில் எந்த ஒன்றையும் நாம் எதிர்பார்க்க முடியாது, அடைந்து கொள்ள முடியாது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நன்மையை எதிர்பார்த்து எந்த ஒரு அல்லாவிற்காக செய்ய வேண்டிய எந்த ஒரு நற்காரியம், இபாதத்து, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் பிறருக்காக நாம் செய்யக்கூடிய நேரத்தில் அதுல எந்த ஒரு பிரதிபலனும் கிடையாது. மாறாக நாம் ஒரு சிறு அமளிகளை செய்தால், ஒரு சிறு தர்மத்தை செய்தால், அது சின்ன காரியமாக இருந்தாலும் சரி, இதற்குரிய பிரதிபலனை அல்லாஹ்விடத்திலே நான் எதிர்பார்க்கின்றேன் என்ற எண்ணத்தோடு நாம் செய்யக்கூடிய நேரத்திலே நிச்சயம் அதற்குரிய பிரதிபலன் அல்லாஹ்விடத்திலே கிடைக்கும்.
ஒரு பெரிய அளவில் ஒரு கட்டிடத்தையே நான் அல்லாஹ்வினுடைய பாதையிலே கட்டி கொடுக்கின்றேன், பிற மக்களுக்காக, பிற மக்கள் என்னை பார்த்து போற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒரு காரியத்தை செய்கின்றார். அப்ப இதற்கு என்ன பிரதிபலன் இருக்கின்றது? மக்கள் எல்லாம் இவரை பார்த்தா, இவர் கட்டி கொடுத்த கட்டடம்பா, இவர் கட்டி கொடுத்த பள்ளிவாசல், இவர் கட்டி கொடுத்தது எல்லாமே என்று மக்கள் எல்லாம் இவரை போற்றிக் கொள்வார்கள். ஆனால் அல்லாஹ்விடத்தில் எந்த ஒரு வெகுமதியும் கிடையாது. மாறாக ஒரு மனிதன் ஒரு சிறு காரியத்தை செய்திருப்பான். ஒரு பள்ளிவாசலுக்கு ஒரு ஃபேனை வாங்கி போட்டிருப்பாரு, அல்லது ஒரு லைட்டை வாங்கி போட்டிருப்பாரு. இது பாய் இல்ல பாய் பேர்னா போட வேணாம் பாய், விட்டுருங்க பாய் அப்படின்னு அல்லாஹ்வினுடைய வெகுமதியை எதிர்பார்த்து ஒரு சிறு காரியத்தை செய்திருப்பார். ஆனால் இவருடைய அந்தஸ்து அல்லாஹ்விடத்தில் எப்படி இருக்கிறது? ஒரு மனிதன் கட்டிடத்தையே கட்டி கொடுத்தால் கூட அவன் ஒரு சாதாரண ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி கொடுத்தால் இதற்கு கிடைக்கக்கூடிய பிரதிபலன் ஒரு பெரிய கட்டிடத்தை கட்டி கொடுக்கக்கூடியவனுக்கு இஹ்லாஸான எண்ணம் இல்லை என்பது போல என்ற என்கின்ற நேரத்தில் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் சிறு காரியத்தை செய்தானே அல்லாஹ்வினுடைய வெகுமதியை எதிர்பார்த்து அவனுக்கு அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்து இருக்கின்றது. கடந்த ரமலான் மாதத்தை அடைந்தோம், அதை சென்று கடந்து முடிச்சாச்சு. ஆனால் அதுல செய்த மக்களுடைய நிலை என்ன? ஒரு சொற்பமான மக்கள், என்னால முடிஞ்சது ஒரு சிறு சிறு காரியத்தை நன்மைகளுக்காக நன்மையை வாரி வழங்குகின்றேன், ஒரு சிறு பொருளாதாரத்தை எடுத்து கொடுத்தாங்க. சில மக்கள் அவர்களுடைய சக்திக்கு உட்பட்டு ஒரு நாள் கஞ்சிக்கு நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், ஒரு அஞ்சு நாளைக்கு நோன்பு திறக்கிறதுக்கு தேவையான சிறு சிறு பொருட்களுக்கு நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன், அவங்களுடைய சக்திக்கு ஏற்ப பொறுப்பெடுத்துக் கொண்டார்கள். எந்த எண்ணத்தோடு செஞ்சோமோ அந்த இதுக்குரிய பிரதிபலன் தான் அல்லாஹ்விடத்தில் அடைய இருக்கின்றோம். என்னால் முடிஞ்சது ஒரு கிலோ பேர்ச்சம்பழத்தை, ஒரு அஞ்சு கிலோ பேர்ச்சம்பழத்தை வாங்கி தர்றேன், அல்லாஹ்வினுடைய வெகுமதிக்காக அல்லாஹ்விடத்தில் கூலியை எதிர்பார்த்து இவர் செய்தால் இவருக்குரிய கூலியை அல்லாஹ் நல்ல அடிப்படையில் கொடுத்து விடுகின்றான். மாறாக பிறருக்கு மத்தியில் எனக்கு பொருளாதாரம் இருக்கு, ஒரு ரெண்டு கஞ்சியை போட்டுக்கோங்க பாய், ஒரு நாளைக்கு எட்டாயிரம் ரூபாய் போடுங்க, பதினாறாயிரம் ரூபாய் போட்டுக்கோங்க, என் பேர் அந்த இடத்துல வரணும், இவருக்கு எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, இவர் கொடுத்தது, இவர் ரெண்டு நாளைக்கு கொடுத்தார், இவர் மூணு நாளைக்கு கொடுத்தார். பிறரிடத்துல நமக்கு பேரு கிடைச்சிரும், எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. மறுமையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு ஹதீஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். சில சம்பவத்தை சொல்லக்கூடிய நேரத்தில் உங்களுடைய எண்ணோட்டம் ஓடிக்கொண்டு இருக்கும். ஒரு மனிதன் அல்லாஹ்வினுடைய பாதையிலே பொருளாதாரத்தை அள்ளி செலவு செய்கின்றான், இரவு நேரம் பகல் நேரம் பாராமல். எதற்காக கொடுத்தான்? நாளை மறுமையில் அந்த மனிதனை அழைத்து கொண்டு வரப்பட்டு விசாரிக்கப்படக்கூடிய நேரத்தில் இவனை நரகத்துக்கு அழைச்சிக்கிட்டு போங்க. அந்த மனுஷன் சொல்ல, யா அல்லாஹ், என்னுடைய பொருளாதாரத்தை எல்லாம் உன்னுடைய பாதையிலே செலவு செஞ்சேனே, என்ன எண்ணத்துல செஞ்ச மக்கள் எல்லாம் உன்னை போற்ற வேண்டும், வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல் என்று உன்னை மக்கள் எல்லாம் சொல்ல வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு செய்தாய், என்னுடைய வெகுமதியை எதிர்பார்த்து நீ செய்யல, போ நரகத்துக்கு போ என்று அனுப்பி வைக்கப்படும். நீ எதிர்பார்த்தது மக்கள் எல்லாம் உன்னை போற்றி விட்டார்கள், புகழ்ந்து விட்டார்கள், நீ வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல் என்று சொல்லிவிட்டார்கள், அதனால உனக்கு எந்த ஒரு பிரதிபலனும் கிடையாது, போ நரகத்திற்கு என்று அனுப்பி வைக்கப்படும். அல்லாஹ்வினுடைய பாதையிலே மார்க்கத்தை கற்று பிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவர் இவரும் பிற மக்கள் என்னை பார்த்து ஒரு பெரிய மார்க்க அறிஞர்னு சொல்லணும்.
பிறரெல்லாம் என்னை பார்த்து ஒரு இந்த அளவுக்கு பெரிய ஒரு மேதாவி, அறிவு ஞானம் படைத்தவர் என்றெல்லாம் மக்கள் சொல்ல வேண்டும் என்கின்ற அடிப்படையில சில காரியத்தை செய்கின்றார், மக்களுக்கு பிரச்சாரம் செய்கின்றார், நன்மையை ஏவுகின்றார், தீமையை தடுக்கின்றார். ஆனால் என்ன என்ன இல்லை, இதை கொண்டு மக்கள் எல்லாம் நேர்வழி பெற வேண்டும், நாளை மறுமையிலே நான் சொர்க்கம் செல்ல வேண்டும், எனக்கு உயர்ந்த நிரந்தர நன்மை கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த மனுஷன் செய்யல. மக்களுக்கு மத்தியிலே ஒரு பெரிய ஆளும் ஒரு பெரிய மேதாவி என்றெல்லாம் சொல்ல வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒரு மனிதன் ஒரு காரியத்தை செய்கிறார். இவருக்கு சொர்க்கத்துல இடம் கிடையாது, நரகத்துக்கு அழைத்துக் கொள்ளப்படும். என்னுடைய உயிரை அல்லாஹ்வினுடைய பாதையிலே தியாகம் செய்கின்றேன் என்று ஒரு மனிதன் செய்கின்றான். ஆனால் மக்களுக்கு மத்தியிலே இவன் ஒரு பெரிய போர் வீரர், அல்லாஹ்வினுடைய பாதையில போர் தியாகம் செஞ்சவர், தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்தவர், மக்களுக்கு மத்தியில நான் பேரும் புகழும் பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையில ஒரு காரியத்தை செய்கிறார். இவருக்கு எந்த பிரதிபலனும் கிடையாது. இப்படி நாம எந்த ஒரு நல்ல காரியம் செய்தாலும், ஒரு சிறு காரியமாக இருந்தாலும், சிறு நன்மையாக இருந்தாலும், இதை அல்லாஹ்வினுடைய வெகுமதியை எதிர்பார்த்து நாம் செய்யக்கூடிய நேரத்தில் எந்த ஒரு நஷ்டமும் கிடையாது. மாறாக மனிதர்களுடைய பிரதிபலனை எதிர்பார்த்து நாம் செய்தோம் என்று சொன்னால் எல்லாமே கிடைச்சிடும். இவங்களுக்கு மத்தியில பேரு கிடைக்கணும், புகழ் கிடைக்கணும், அந்த எண்ணத்தோடு செஞ்சுட்டு மக்கள் எல்லாம் இவரை சொல்லுவாங்க, இவர் என்னப்பா, இவர் இருந்தாருப்பா, இருந்தது வரைக்கும் நல்லா அள்ளி அள்ளி கொடுத்தாருப்பா பள்ளிவாசலுக்காக, ஜமாத்துக்காக, இந்த பிரச்சாரத்துக்காக அள்ளி அள்ளி கொடுத்தாருப்பா, போயிட்டாரு, என்ன பண்ண முடியும் அப்படின்னு மக்கள் எல்லாம் சொல்ல வேண்டும்ன்ற எண்ணத்தோடு செஞ்சா எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது என்பதை முதலில் நாம் மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். அப்ப இந்த ரமலானை கடந்தாச்சு, இந்த துல்ஹஜ் மாசத்தை அடைஞ்சிருக்கிறோம். இதுல நம்மளுடைய எண்ணோட்டத்தை அல்லாஹ் பார்க்கின்றான். என்ன எண்ணத்துல நாம குர்பானி கொடுக்க போறோம், இதுதான் இங்க முக்கியமான விஷயம். காரணம் என்ன, இன்னைக்கு குர்பானி என்பதை எப்படி மக்களுக்கு மத்தியில கொண்டு வந்து விட்டது, மக்களுக்கு மத்தியில எப்படி பரவலாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், இப்படியெல்லாம் குர்பானி கொடுக்கக்கூடியது ஊர் பேசக்கூடிய அளவிற்கு, இந்த ஏரியாவை பேசக்கூடிய அளவிற்கு நான் ஒரு பெரிய அளவில் நான் குர்பானி கொடுத்தேன், பிற மக்கள் என்னை பேச வேண்டும் என்பதற்காக. என்ன என்ன இல்லை, எல்லாரும் அல்ல, ஒரு சொற்பமான மக்கள் இப்படி இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்ப இவர்களைத்தான் நாம் பேசுகின்றோம். ஆனால் அல்லாஹ்வினுடைய வெகுமதியை எதிர்பார்த்து நம்ம சில குர்பானிகளை கொடுக்கிற, என்னுடைய சக்திக்கு உட்பட்டு நான் ஒரு ஆட்டை குர்பானி கொடுக்கிறேன், இல்லைங்க அது கூட எனக்கு சக்தி இல்லை, ஒரு ஒரு மாட்டுல ஒரு பங்கு தான் என்னால் கொடுக்க முடியும், அது ஒரு சக்திக்கு உட்பட்டு ஒரு மாட்டுல ஒரு பங்கு நான் கொடுத்துட்டு போறேன், மூவாயிரத்தி எழுநூறு ரூபா கொடுக்குறாங்க, அதை நான் கொடுத்துட்டு போய்கிட்டு இருக்கிறேன் என்கின்ற அடிப்படையில் ஒரு மனிதன் செய்கிறார். இதற்கு தகுந்த கூலியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தரக்கூடியவனாக இருக்கின்றான். மாறாக ஒரு சில மக்கள் எப்படி தர்மம் எப்படி குர்பானி கொடுக்குறாங்கன்னு சொன்னா, என்னுடைய நான் கொடுக்கக்கூடிய ஆடை மாதிரி யாருமே இந்த இடத்துல கொடுத்துருக்க கூடாது. அதை வந்து ஒரு ஊர்வலமாக கூட்டிக்கிட்டு போகக்கூடிய காட்சி. ஒரு ஆடை பிடிச்சிக்கிட்டு பசங்களை கூட்டிக்கிட்டு அப்படியே தெரு தெருவா சுத்துறது, என்ன ஊர்வலம் வரக்கூடியது. எதுக்காக இது? ஏன்னா நீ கொடுக்கக்கூடிய குர்பானி இது எல்லாம் அல்லாவிற்கும் உனக்கும் உரியது. ஊர் பேசி உனக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? அப்ப மக்களுக்காக காட்டிக்கொள்வதற்காக இத்தகைய ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றாய், என்ன பிரயோஜனம் இருக்குது? ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? மக்களுக்கு மத்தியில காட்டிக்கொண்டு நான் இப்படிப்பட்ட ஒரு ஆடை குர்பானி கொடுக்கிறேன் பாருங்க, ஆடா இல்ல மாடா இவ்வளவு ஒரு பெரிய அளவுக்கு இருக்குதே என்று மக்கள் எல்லாம் இதை பார்த்து ஒரு ஆச்சரியப்பட வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு சில மக்கள் இன்னைக்கு கண்கூட உண்மை பொய்ய கிடையாது, கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த அளவுக்கு ஊர் ஊராக வலம் வந்து கொண்டு தெரு தெருவாக வலம் வந்து கொண்டு இருக்கக்கூடிய சில மக்களை பார்க்கிறோம். அப்ப என்ன எண்ணத்துல நீங்க குர்பானி கொடுக்குறீங்க? எதுக்காக குர்பானி கொடுக்குறீங்க? அப்ப இந்த குர்பானி உங்களுக்கு செல்லுபடி ஆகுமா? எவ்வளவுதான் நீங்க ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஆட்டை வாங்கி குர்பானி கொடுத்தா கூட சரி, ஒரு மனுஷன் பத்தாயிரம் ரூபாய், பதினஞ்சாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு சாதாரண அவனுடைய சக்திக்கு உட்பட்டு ஒருத்தன் கொடுக்குறான் பாருங்க, அது கூட முடியல, என்னால மாட்டுல தான் ஒரு பங்கு கொடுக்க முடியும் அப்படின்றதுக்காக ஒரு மனிதன் இக்லாசான எண்ணத்தோடு ஒரு மாட்டுல ஒரு மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய் பங்கை கொடுக்குறான் பாருங்க. நீ ஒன்னே கால் லட்சம் ரூபாய்க்கு வாங்கி ஊர் பார்க்கக்கூடிய அளவிற்கு பேச வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நீ செய்யக்கூடிய இந்த குர்பானி அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படாது. நான் சொல்லல, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய வாழ்வும் என்னுடைய மரணமும் என்னுடைய தொழுகையும் படைத்த அகிலங்கள் அனைத்தையும் படைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கே உரித்தானதாக என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து ஒவ்வொரு நபிமார்களை பார்த்தும் சொல்ல சொல்லி இருக்கிறான். அப்ப அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், இப்படித்தான் நாம் மூமின்கள் சொல்ல வேண்டும். என்னுடைய வணக்க வழிபாடாக எதுவா இருந்தாலும் சரி, அறுத்து பலியிடுறதா இருந்தாலும் சரி, தொழுகையாக இருந்தாலும் சரி, என்னுடைய வாழ்வு என்னுடைய மரணம் எல்லாமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு மட்டும்தான் என்ற எண்ணத்தோடு ஒரு மனிதன் செய்யக்கூடிய நேரத்தில் இதற்கு பிரதிபலனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே தரக்கூடியவனாக இருக்கின்றான். கண்கூட பார்க்கிறோம். இன்னும் சில மக்கள் இருக்கிறாங்க, ஒவ்வொரு வருடமும் ஒரு ஆடை குர்பானி கொடுத்தாச்சு, ரெண்டு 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 ஆடை குர்பானி கொடுக்கிறாரு. இந்த வருஷம் என்ன பண்றாரு, ஒரு ஆடு குர்பானி கொடுக்கறதுக்கு தான் கையில பொருளாதாரம் இருக்கு. சிலர் அது கூட இல்லாத ஒரு சூழ்நிலை, என்ன பண்றாரு, கடனை வாங்குறாரு. ஏங்க கடனை வாங்குறீங்க, உங்களுக்கு ஏங்க? இல்ல பாய் குர்பானி கொடுக்கணும். குர்பானி கொடுக்கலன்னா என்ன, ஏன் உங்களால என்ன, ஏன் வருஷ வருஷம் நீங்களா கையில இருந்து கொடுத்தீங்க, ஏன் இந்த வருஷம் கொடுக்கல? இல்ல கையில காசு இல்ல. சரி பாய் காசு இல்லைன்னா என்ன, உங்களுடைய சக்தி என்னவோ ஒரு மாட்டுல குர்பானி கொடுங்க அப்படின்னு சொல்லப்பட்டால் அவருடைய வார்த்தை என்ன வருது தெரியுமா? அல்லாஹ் காப்பாத்தணும். இந்த மாதிரியான வார்த்தைகள் நம்மளுடைய வார்த்தையில் வந்து விடக்கூடாது. அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நான் வருஷம் வருஷம் ரெண்டு கொடுத்தேன், பார்க்குறவங்கன்னா என்ன சொல்லுவாங்க என்னைய, என்னடா இது வருஷ வருஷம் ரெண்டு ஆடு குர்பானி கொடுத்தேன், இந்த வருஷம் ஏன் குர்பானி கொடுக்கல, ஏன் உன் நிலைமை என்ன? மற்றவங்க என்னைய பார்த்து இலக்காரமா பேசிடுவாங்க, என்னை பற்றி அவலமாக பேசி விடுவார்கள். அதனால நம்ம அவங்களுக்கு மத்தியில நம்ம கௌரவமா இருக்கணுமா இல்லையா? அதனால நான் கடனை வாங்கியாவது எப்படியாவது ரெண்டு ஆட்டை குர்பானி கொடுத்துடணும். கடனை வாங்கிட்டோம்னா அப்புறமா நம்ம எப்படியாவது திருப்பி கொடுத்துடலாம்ல. அப்ப என்ன எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கின்றது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நீ ஒரு சிறு ஒரு பாட்டில் மாட்டுல ஒரு பங்கை கொடுத்தா கூட உன்னுடைய எண்ணத்திற்கு தகுந்த கூலியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தரக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனா உன்னுடைய எண்ணம் எப்படி இருக்கின்றது? வருஷம் வருஷம் ரெண்டு ஆடை குர்பானி கொடுத்தாச்சு, இந்த வருஷம் ஆடை குர்பானி கொடுக்க காசு இல்லைன்னு சொன்னா பார்க்கக்கூடிய மக்கள் என்னை ஏளனமாக பேசுவார்களே, அடுத்தவங்க என்னை இலக்காரமா பேசுவாங்களே, அவங்களுக்கு முன்னாடி என்னுடைய கௌரவம் குறைஞ்சிருமே. என்னுடைய கௌரவம், உன்னுடைய அந்தஸ்து, உன்னுடைய மானம், இவை அனைத்தும் மக்களுக்கு மத்தியிலே நீ உயிரோடு இருக்கக்கூடிய காலம் மட்டும்தான். நாளை மறுமையிலே உன்னுடைய மானம் காக்கப்பட வேண்டும், உன்னுடைய மரியாதை காக்கப்பட வேண்டும், நீ நிரந்தர சொர்க்கத்திற்குரியவனாக ஆக வேண்டும். அப்ப என்ன நிலைமை? நல்ல எண்ணத்தோடு நாம் ஒரு காரியத்தை செய்யக்கூடிய நேரத்திலே இதற்குரிய பிரதிபலன் நாளை மறுமையிலே அல்லாஹ் நமக்கு நமக்கு கொடுக்கக்கூடியவனா இருக்கிறான். உனக்கு காசு இல்லை, அல்லாஹ்வுக்கு தெரியாதா? உன்கிட்ட காசு இல்லை இந்த வருஷம், சரி வருஷம் வருஷம் குர்பானி கொடுத்தான், இந்த வருஷம் அவன்கிட்ட காசு இல்லை, கையில காசு இல்லை, சரி பரவாயில்லை, ஏன் அல்ல ஏன் கொடுக்கல, கடனை வாங்கியாவது கொடுத்துருக்கான் அப்படி கேட்கிறானா? எந்த ஒரு இபாதத்து விஷயத்திலும் அப்படி கட்டளை யாருக்கும் கஷ்டம் கொடுக்கவில்லையே. இந்த மார்க்கம் இலகுவான மார்க்கம், யாருக்கும் கஷ்டம் கொடுக்காத ஒரு மார்க்கம். இப்படித்தானே இந்த மார்க்கத்தை நாம விளங்கி வச்சிருக்கோம். அல்லாஹ்வும் சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்றாங்க. ஆனா இவர்கள் கடனை வாங்கி கொண்டு கடனை வாங்கி கொண்டு குர்பானி கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில பல காரியத்தை செய்யக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். அப்ப இதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும். இன்னும் சில மக்கள் இருக்கிறாங்க, கையில காசு இருக்கு, ஆனா குர்பானி கொடுக்கறது இல்லை. ஏன்? இல்லைங்க நான் குர்பானியா மாட்டுல பங்கு கொடுத்துட்டேன். என்னங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரத்துக்கு நீங்க ரெண்டு ஆடு இல்லை ஒரு அஞ்சு ஆட்டை கூட நீங்க குர்பானி கொடுக்கலாம். பை நீங்க வேற அதை யார் வாங்கி அதை கரு அறுத்து அதை பங்கிட்டு இதுனா ரொம்ப சிக்கனமா முடிஞ்சு போச்சுல. ஒரு ரெண்டு மூணு மா ரெண்டு மூணு பங்கை கொடுத்துடலாம். ஒரு மூவாயிரத்தி எழுநூறுவான்னு ஒரு மூணு பங்கை கொடுத்தா முடிஞ்சு போச்சு. ஒரு பங்கை வாங்கிக்கிறது, ரெண்டு பங்கை நீங்க ஏழைங்களுக்கு கொடுத்துருங்க, ஒரு பங்கை வாங்கி இங்க இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களுக்கு கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு பாய், ரொம்ப சிக்கனமா முடிஞ்சு போச்சு என்று சொல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். அப்ப இவருடைய உள்ளத்துல என்ன இல்லை? இக்லாஸ் என்கின்ற சொல்லக்கூடிய அந்த எண்ணம் இல்லை.
காசு குறிக்கோளாகத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றார். அல்லாஹ்வினுடைய கட்டளை இது, ஆடை வாங்கணும், அந்த சிரமத்தை மேற்கொள்ளணும், அதை அறுக்கணும், அதற்குரிய கறிகளை பங்கிட்டு கொடுக்கணும், இதற்குரிய பிரதிபலனை நாளை மறுமையிலே அடைய வேண்டும். அப்ப இதற்கு தானே நன்மை. சொகுசா இருக்கணும், காசு செலவாயிடக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோடு ஒரு மனிதன் காரியம் செய்கின்றான். இவர் மூணு பங்கு இல்லை முன்னூறு பங்கு கொடுத்தா கூட சரி, எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்? காசு கம்மியாகணும். ஆட்டை கொடுத்தா பதினஞ்சாயிரம் ரூபா, இருபத்தஞ்சாயிரம் ரூபா. ஒரு மாட்டில் ஒரு மூணு பங்கு ரெண்டு பங்கு கொடுத்தோம்னா பத்தாயிரம் ரூபாயில முடிஞ்சிச்சு, பன்னெண்டாயிரம் ரூபாயில முடிஞ்சு போச்சு. இப்படி இவர்களுடைய எண்ணம் இருந்து கொண்டு இருக்கின்றது. அப்ப இவர்களுடைய எண்ணத்திற்கு கூலி என்ன கிடைக்கும்? எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அப்போ நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு இபாதத்து, ஒவ்வொரு நற்காரியங்களும், குர்பானியாக இருந்தாலும் சரி, தான தர்மங்களாக இருந்தாலும் சரி, இவை அனைத்தும் நாளை மறுமையிலே அல்லாஹ்வினுடைய வெகுமதியை எதிர்பார்த்து தான் இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு நம்ம தொழுகக்கூடிய தொழுகை இருக்கா இல்லையா? தொழுகையாளிகளுக்கு கேடுதான். ஏன்? என்ன காரணத்தினால தொழுகையாளிகளுக்கு கேடுதான்? அவர்கள் தங்களுடைய தொழுகையில அச்சமற்றவர்களாக, அலட்சியமானவர்களாக, ஒரு பிற்போக்குடையவர்களாக அவர்கள் தொழுகின்றார்கள். பிறருக்கு காட்டிக்கொள்வதற்காக தொழுகிறாங்க. அப்ப இந்த மக்களுக்கு தொழுகையாளிகள், இப்படிப்பட்ட ஒரு தொழுகையாளிகளுக்கு கேடுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? அதே மாதிரி தான் இந்த குர்பானிகள் சட்டமும் சரி. அடுத்தவர்களுக்காக இந்த மனிதன் குர்பானி கொடுத்தால் இவனுடைய குர்பானி கொடுத்தவன் இவனுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படாது. எப்படி தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானோ அதே மாதிரி தான் இந்த குர்பானி கொடுக்கக்கூடியவர்களுடைய குர்பானிக்கும் கேடுதான். ஏன்? என்ன காரணம்? இவர் என்ன எண்ணத்தோடு கொடுத்தார்? பிறருக்காக கொடுத்தார். அவர்களுக்கு மத்தியில நம்மை காட்டிக்கொள்வதற்காக, பெருமையோடு காட்டிக்கொள்வதற்காக, பிறருக்கு மத்தியில நான் பெரிய ஆடை கொடுத்தேன், பெரிய ஒட்டகத்தை கொடுத்தேன், மக்களுக்கு மத்தியில ஒரு பிரபலமாக காட்டிக்கொள்வதற்காக ஒரு காரியத்தை செய்கிறார். இவருடைய இபாதத், இவருடைய குர்பானி எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது என்பதை நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப நம்மளுடைய குர்பானி எப்படி இருக்க வேண்டும்? அல்லாவிற்காக. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அடிப்படையில் நமக்கு கற்றுத் தந்தார்களோ அந்த அடிப்படையில் நம்மளுடைய குர்பானி இருக்க வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்மளுடைய பொருளாதாரம் கொஞ்சம் தான் இருக்கு. அந்த பொருளாதாரத்துக்கு தகுந்த நம்ம குர்பானியை கொடுத்தோம்னு சொன்னா அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனா இருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல நபி தோழர்கள் தர்மம் செஞ்சாங்க. அவர்களுடைய தர்மத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி சொல்றாங்க? என்னுடைய தோழர்கள் ஒரு சிறு தர்மம் செஞ்சாங்களே, அதற்கு தர்மத்துக்கு இனி வரக்கூடிய உலக அளவில் இருக்க உலக மக்கள் அனைவருடைய தர்மம், அவர்கள் செய்யக்கூடிய தர்மம் ஈடாகுமா? எந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்களா இல்லையா? அவர்கள் ஒரு சிறு தொகையை தான் தர்மம் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய நிலை எப்படிப்பட்ட ஒரு நிலை?
அன்னாடங்காட்சிகளாக இருந்தாங்க. அன்னைக்கு போய் மூட்டையை தூக்கி சந்தை கடையில் வேலையை செய்து, கடை தெருக்கல்ல வேலையை செய்து அன்னைக்கு வரக்கூடிய அந்த கூலியை கொண்டு வந்து இந்த மார்க்கம் மேலோங்க வேண்டும் என்பதற்காக பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர்களா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு நிலை நம்மள்ட்ட இல்லையே. இருந்தாலும் நம்மள்ட்ட அன்னைக்கு வரக்கூடிய வரவுலிருந்து ஒரு சொற்பமான தொகையை தர்மம் செய்கிறோம். ஆனால் யாரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல வாழ்ந்த அளவுக்கு நபித்தோழர்கள் வாழ்ந்த நிலையில நம்ம இல்லையே. அப்ப அவங்க அந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலை நமக்கு தேவை இருந்த போதும் அடுத்தவர்களை முன்னிலைப்படுத்தி அவர்களுக்காக தர்மம் செய்யக்கூடியவர்களா இருந்தாங்க. இந்த மார்க்கம் மேலோங்க வேண்டும் என்பதற்காக தர்மம் செய்யக்கூடியவர்களா இருந்தாங்க. இதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழர்களுடைய தர்மத்தை பற்றி அதிகம் அதிகம் சிலாகித்து சொல்றாங்க. அப்போ நம்மளுடைய எண்ணம் எப்படி இருக்கின்றதோ அதற்கு தகுந்த கூலியைத்தான் அல்லாஹ் நாளை மறுமையில கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். உதாரணத்திற்கு ஒரு தர்மம் செஞ்சா கூட சரி, இந்த தர்மம் நல்ல எண்ணத்தோடு நாம் தர்மம் செய்யக்கூடிய நேரத்தில் மறுமை நாளையிலே நாம் பெரிய மலை அளவு, உஹது மலை அளவு, பெரிய பெரிய மலை அளவு கொண்டு வந்து அல்லாஹ் நமக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையில அந்த மனிதனுக்கு தர்மத்திற்குரிய கூலியை கொடுக்கக்கூடிய நேரத்தில் அந்த மனிதன் சொல்லுவான், யா அல்லாஹ், இவ்வளோ பெரிய அளவுக்கு ஒரு தர்மம் செய்யக்கூடிய அளவுக்கு எனக்கு சக்தி கிடையாது, அவ்வளோ பொருளாதாரம் படைத்தவன் நான் கிடையாது, இது என்னுடையதா இது என்று அந்த மனிதன் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவான், இக்கட்டான ஒரு சூழ்நிலையில நீ ஒரு தர்மம் செஞ்சிய, இந்த தர்மம் தான் தூய்மையான எண்ணத்தோடு நல்ல எண்ணத்தோடு ஒரு தர்மம் செஞ்சிய, அதற்குரிய பிரதிபலன் தான் இது என்று பெரிய அளவுல கொண்டு வந்து காட்டுவோம். கொடுத்தது என்னமோ சின்னது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தூய்மையான எண்ணத்தோடு செய்த அந்த நற்காரியத்திற்கு பிரதிபலனாக நாளை மறுமை நாளையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்வான், அவன் அந்த ஒட்டக குட்டியை வளர்ப்பது போன்று பேணி பாதுகாத்து வளர்த்து பெரிய அளவுல கொண்டு வந்து கொடுப்பான் அந்த மனிதனுக்கு. இதை பார்த்து அந்த மனிதன் பிரமிச்சு போய் நிற்பான், இந்த அளவுக்கு பெரிய தர்மத்தை நான் செய்யலையே, சின்ன தர்மத்தை தானே செய்யக்கூடிய சக்தி எனக்கு இருக்கு என்று அந்த மனிதன் சிந்தி சொல்லக்கூடியவனாக இருப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் இந்த வரக்கூடிய இந்த துல்ஹஜ் மாதத்தில் அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய இந்த கடமையை நிறைவேற்றக்கூடிய நேரத்தில் தூய்மையான எண்ணத்தோடு நம்மளுடைய சக்திக்கு உட்பட்டு, கடனை வாங்கி கொடுக்கணும்னு எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. நம்மளுடைய சக்திக்கு உட்பட்டு ஆடு முடிஞ்சா ஆடு, அல்லது மாட்டுல பங்கு ஒரு பங்கு தான் முடியும்னா ஒரு பங்கு, அல்லது ரெண்டு பங்கு என்னால் முடியும்னா ரெண்டு பங்கு, இப்படி நம்மளுடைய சக்திக்கு உட்பட்டு நாம் தர்மம் இந்த குர்பானி கொடுக்கக்கூடிய நேரத்தில் தூய்மையான எண்ணத்தோடு நாம் செய்யக்கூடிய இந்த குர்பானியை நிச்சயம் அல்லாஹ் அங்கீகரிப்பான் என்பதை நாம் கவனத்தில் வைத்துக்கொண்டு அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் கற்றுத்தந்த அந்த அடிப்படையில குர்பானி கொடுக்கக்கூடிய ஒரு நன்மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக ஜும்மாவினுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், வல் ஃபஜ்ர் வலயாலின் ஆஷ்ர், விடியற் காலையின் மீது சத்தியமாக, பத்து இரவுகளின் மீது சத்தியமாக. இப்போ தோழர்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த பத்து இந்த விடியற் காலையின் மீது சத்தியமாக சரி, இந்த பத்து இரவுகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறானா, அது எந்த பத்து இரவு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து இரவு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ அந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய அதே மாதிரி இன்னொரு ஹதீஸில் சொல்லும்போது, ஏனைய நாட்கள் ஏனைய மாதங்களில் செய்யக்கூடிய காரியங்களை காட்டிலும் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களில் ஒரு மனிதன் செய்யக்கூடிய த நற்காரியங்களை அல்லாஹ் அதிகம் அதிகம் நேசிக்கின்றான், அல்லாஹ் அதிகம் விரும்புகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்போ அந்த நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு வாய்ப்பு, எப்படி இந்த ரமலான் மாதத்துல கடைசி பத்து இரவை நாம எதிர்பார்த்து நன்மையை நன்மையான காரியங்களை செய்தோமோ, அதே போன்று ஈடுபாடுகளோடு இந்த பத்து இரவுகளையும் நாம் கழிக்க வேண்டும். இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து இரவு இருக்கா இல்லையா, ஒன்னுல இருந்து பத்து வரைக்கும் அந்த இரவுகளையும் நாம் அதிகம் அதிகம் நன்மையான காரியங்களில் ஈடுபட்டு நாம் அதிகம் அதிகம் நன்மை செய்யக்கூடியவர்களாக இந்த நாட்களை கடத்தி கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்த நாட்களில் நாம் செய்யக்கூடிய காரியங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் பிரியமானது, அல்லாஹ் அதிகம் நேசிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்கின்ற அடிப்படையில் நாம் அதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று நம்மளுடைய சக்திக்கு உட்பட்டு நாம் தர்மம் செய்கிறோம். அதே மாதிரி தான் இந்த குர்பானி என்று சொல்லக்கூடிய ஒரு வணக்க வழிபாடும் நம்மளுடைய சக்தி என்னவோ அந்த சக்திக்கு உட்பட்டு நாம் குர்பானி கொடுக்க வேண்டும். ஆட்டுக்கு குர்பானி கொடுக்கக்கூடியவர்களுக்கு பொருளாதாரம் இருந்தால் ஆடை குர்பானி கொடுக்கலாம். ஆனால் சில மக்கள் பொருளாதாரம் இருந்து ஆடு குர்பானி கொடுக்க முடியல. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, என்னுடைய வீடு சூழ்நிலை சரியில்லைங்க, நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன், ஆனா எனக்கு வந்து ஆடு குர்பானி கொடுக்கறதுக்கு எனக்கு சக்தி இருக்கு. ஆனால் இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்கள் அப்படிப்பட்ட ஒரு ஒரு சில மக்கள் இங்க ஜமாத்தில் செய்யறாங்க, ஆடு குர்பானி கொடுக்குறாங்கன்னா அதற்குரிய பொருளாதாரத்தை கொடுத்து நீங்க ஆடை குர்பானி கொடுத்துருங்க, எனக்கு இவ்வளவு கறியை கொடுத்துருங்க, மீதி ஏழைகளுக்கு கொடுத்துருங்க என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி என்னுடைய சக்திக்கு உட்பட்டு மாடு ஒரு பங்கு குர்பானி கொடுக்குறேன். இந்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தில் இங்க இந்த கிளையில வந்து இந்த மாவட்டத்தின் சார்பாக இங்க M M D A கிளையில அதுக்குரிய பொருளாதாரம் வசூல் பண்றாங்க. மூவாயிரத்தி எழுநூறு ரூபா வசூல் நிர்ணயிச்சிருக்கிறாங்க பொருளாதாரம். அப்போ உங்களுடைய சக்திக்கு உட்பட்டு உங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு வந்து இந்த நிர்வாகத்துல கொடுங்க.
எனக்கு கறி வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கறியை வாங்கிக்கோங்க. இல்லை நீ எங்களுக்கு வந்து இவ்வளோ கறி கொடுத்தா போதும், மீதி கறியை நீங்கள் ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் பங்கிட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னால் அந்த கறியை கொடுத்துடலாம். அதே மாதிரி வீடுகளில் குர்பானி கொடுக்க, ஆடு குர்பானி கொடுக்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க. சில மக்கள் தங்களுடைய சக்திக்கு உட்பட்டு மாடு குர்பானி கொடுக்கக்கூடியவங்க, தனிப்பட்ட முறையில் மாடு குர்பானி கொடுக்கக்கூடியவங்க இருப்பாங்க. இப்போ இவர்கள் எல்லாம் இந்த தோல் தோலுங்களை வந்துக்கிட்டு இந்த ஜமாத்தில் நான் கொடுத்துட்றேன், இந்த தோலை நன்மையான காரியத்துக்கு தர்மம் செஞ்சிடறேன், வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு இருக்கக்கூடியவங்க இந்த கிளை நிர்வாக நிர்வாகத்தை நீங்கள் தொடர்பு கொண்டால் அவர்கள் உங்களுடைய தோள்களை, உங்கள் குர்பானி தோள்களை வாங்கி கொள்வார்கள். அப்ப இது எல்லாம் செய்யக்கூடியதன் நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும்? ஒரே ஒரு நோக்கம்தான், இன்ன சலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தில் இல்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம், என்னுடைய தொழுகை, என்னுடைய அறுத்து பலியிடுதல் எல்லாமே படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாவிற்கு மாத்திரம் என்கின்ற எண்ணத்தோடு நாம் இந்த குர்பானியை நிறைவேற்ற வேண்டும். இந்த குர்பானிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய அனைத்து நற்க பாக்கியங்களும் நமக்கு கிடைக்க வேண்டும். அத்தகைய ஒரு நன்மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த ஜும்மா உரை நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.